வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் 2025 12 ராசி அன்பர்களுக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு மார்ச் 2025 ஆன்மீகம், சமயம் சார்ந்த உணர்வுகள், அதை நல்ல புரிதலுடன் தெரிந்து கொள்ளுதல், யோகம், தியானம், மூச்சு பயிற்சி, விரதங்கள், புண்ணிய கதைகள் கேட்டல், புண்ணிய தீர்த்த நீராடல், பிரசித்தி பெற்ற கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து நிம்மதி பெறுதல், இவையெல்லாம் சாத்தியப்படும். தாயார் வகையில் ஆரோக்கிய வகையில் செலவும், வீடு வாகனம் பிரயாண வகையில் பராமரிப்பு செலவுகள், தொழில் வேலை நிமித்தமாக கூடுதல் கவனமும் அது சார்ந்த பிரயாணங்களும் ஏற்படக்கூடும். அடிக்கடி வேலை செய்யும் இடத்தில் நண்பர்கள், கணவன் மனைவி இடையே கருத்து பரிமாற்றங்கள், சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுதல், நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார பிரயாணத்தில் மற்றும் சர்ச்சைகளும் செயல்பாடுகளும் குறித்து அளவலாகக்கூடும். வீடு, தாயார், பூர்வீக இடம், வாகனம் இவற்றில் பராமரிப்பு செலவுகளும் அது சார்ந்த பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடக்கூடும். தகவல்களை நல்ல விதமாக பரிமாறிக்கொண்டு செயல்களை சரியான நேரத்தில் ஒதுக்கி செயல்படுவீர்கள். மறைத்து பதுக்கி வைத்திருந்த கூடுதல் வகை பணங்களை அல்லது டெபாசிட் முதிர்வு தொகை கையில் வந்து புழங்கும். இது இந்த மார்ச் 2025 உங்களுக்கு சில செலவுகளுக்கு செய்ய நேரிடலாம். பணங்கள் செலவாகக்கூடும். தேவைப்படும் நேரத்தில் உரிய தொகை கையில் புழங்கி உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும். அலுவல், பணி, தொழில், வியாபார விருத்தி, வியாபார ரீதியான பயணங்கள், பிரயாணங்கள் செய்து மகிழ்வீர்கள். லாபம், புகழ், புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் வண்ணமும் கௌரவம் மேம்படும் வண்ணமும் தொழில் சிரத்தை, வியாபார நன்னடத்தை போன்றவற்றால் பேச்சில் நல்ல கவனத்துடன் இருந்து புதிய ஒப்பந்தங்களை பெற்றும் அலுவல் பணியில் சிறந்த அதிகார துணியுடன் பணியாற்றியும் கரார் கண்டிப்புடனும் நடந்து கொள்வதால் நல்ல தொழில் வகை முன்னேற்றங்கள், வியாபார லாபங்கள் எல்லாம் பெருகும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இளைய குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக பெண்கள், நல்ல உதவி சகாயம் புரிவார்கள். உங்கள் வேலையில் பங்கெடுத்து கொள்வார்கள். பத்திரிகை, தகவல் தொடர்பு, மீடியா, டிவி, சினிமா, வரி இனங்கள், அதாவது தொழில் முறை வருமான லாப வரிகள், அசிஸ்டன்ஸ், மீடியா பர்சன்ஸ், விளம்பர தூதுவர்கள், ஆடிட்டர், ஆசிரியர், வக்கீல், ஜோதிடர், விற்பனை பிரதிநிதிகள், விளையாட்டு வல்லுநர்கள் இவர்கள் சார்ந்த தொழில் இது சார்ந்த தொழில் வகையில் ஈடுபட்டிருப்பவர்களும் கமிஷன் லாப ஏஜென்சிஸ் போன்றவற்றில் ஏஜென்சிஸ் தொழில் புரிபவர்களுக்கும் நல்ல உழைப்பை முன்னிறுத்தி முன்னேற்றம் காணக்கூடிய தருணமாக இது இருக்கிறது. குழந்தைகள் சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவிருக்காது. குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, வேற்றிட வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை என திருமணம், புதிய குடியிருப்பு வாங்குதல், புதிய வாகனங்களை வாங்கி அனுபவித்தல், விலை உயர்ந்த பொருட்கள் சேர்க்கை, திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சடங்குகளுக்கு மனம் உவந்து பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள், பாராட்டு பெறுவீர்கள். உல்லாச பிரயாணம் நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகளுடன் சென்று ஈடுபடுவீர்கள். வர்த்தகம் விரிவடைவ வெளிநாடு வரை சென்று அல்லது வேற்று மாநிலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடும். அலைச்சல் திரிசலில் கவனமுடன் இருந்து லாபங்களை ஈட்டும் வண்ணம் உங்களுடைய புதிய ஒப்பந்தங்களும் வியாபார விரிவாக்கமும் இருக்கக்கூடும். லாப நோக்குடன் அதிக அதிக கவனத்துடன் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மார்ச் 2025 இருக்கக்கூடும். திட்டமிட்டு காரியங்களை சரிவர செய்து முடித்து நிம்மதி பெறுவீர்கள். இதனால் வருங்கால சந்ததிக்கு லாபங்களை திட்டமிட்டு சேமித்து நிம்மதி பெறுவீர்கள். இடம், பூமி, வீடு இவைகள் பேரில் புதிய முதலீடுகளும் புதிய நகைக்கடன் சிலர் வாங்கி அனுபவிக்கக்கூடும், பெறக்கூடும். தொழிலில் முதலீடுகளை பெருக்குவதற்கு புதிய நகைக்கடன் வாங்கக்கூடும். மேலும் புதிய நவீன வகை இயந்திரங்கள் சிலர் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் கட்டிட தேவையான கட்டுமான ஜாமான்கள் சிலர் முதலீடுகள் செய்தும் அது சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள் புதிய ஏஜென்சிஸ் அல்லது புதிய வகை இயந்திரங்கள் எல்லாம் முதலீடுகளில் செய்து அதை உபயோகிக்கவும், அதை வாடகை விடுதல், கமிஷன் வகையில் அதை பெறுதல் ஆகியவ அதுபோன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல புதிய இயந்திர வகைகளை வாங்கக்கூடும், அனுபவித்து வரக்கூடும். மேலும் உறவினர்கள், வெளிநாடு உள்நாடு வாழ் உறவினர்கள் குழந்தைகளின் விசேஷ விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஒன்று கூடி பரஸ்பரம் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டும் விருந்து கேளிக்கைகளில் பரிமாறிக்கொண்டும் வரக்கூடும். பிரயாண ஒட்டி நீர்நிலைகள், புண்ணிய கஷேத்திரங்கள், புண்ணிய நதியில் நீராடல், பிரபல பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு குடும்பத்துடனும் அல்லது நண்பர்கள் இதர மக்களுடன் சென்று சுற்றுலா போன்றவை மேற்கொண்டு அனுபவித்து வருவீர்கள். இதனால் புதிய மக்கள் தொடர்பு, நட்பு பாராட்டி ஒன்று கூடி அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் வரும். தந்தை, வயதான மூத்தோர், உடல்நலம் குன்றியோர் மரணகண்ட செய்திகள், மருத்துவமனை செலவுகளால் திடீர் செலவுகள் அல்லது திடீர் அவமான கஷ்ட நஷ்டங்கள் வந்து போகும். சிலர் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாறுதலுடன் கூடிய பதவி உயர்வு, குழந்தைகள் வகையில் அவர்களுடைய அதிர்ஷ்டங்கள், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, அது சார்ந்த குலதெய்வ இஷ்ட தெய்வ ஆசிகளால் கிரக தடைகள் நீங்கி பரிபூர்ண அருளாசி பெற்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக கன்னிராசி அன்பர்களுக்கு மார்ச் 2025 இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.